கால் பண்ணுறீங்க, ரெக்கார்ட் போட்டுட்டு இப்படி தான் பேசுகிறீங்க.
எந்த ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு சார்?
டாஸ்மார்க்கால தமிழகத்தில் என்னெல்லாம் நடக்குது, அரசியல்வாதிங்க மற்றும் காவல்துறைங்க உதவியோடு எப்படி நடக்குது, பல அரசியல்வாதிங்க தலைமையில் இன்றைக்கும் wine shop twenty four into செவனாக work ஆகிட்டுருக்கு.
குவாட்ரு வந்து இரநூத்தி பத்து ரூபா. சாதா சரக்கு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரூபா சரக்குல அது இரநூத்தி பத்து ரூபா.
ஆ என்ன எவ்வளோ வைக்கிறாங்க?
இரநூத்தி பத்து ரூபா தான் இருக்கும்.
இப்போ நைட்டு பத்து மணிக்கு மூடிட்டப்போ பதினோரு மணிக்கு ஒரு ரேட்டு, ஒரு மணிக்கு ஒரு ரேட்டு, மூணு மணிக்கு ஒரு ரேட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மீட்ரு வட்டி மாதிரி. இந்த ஒயின் ஷாப்புக்கு பேக் சைடு அமைச்சர் வீடு, அண்ணன் பி கே Sekar Babu அவருடைய வீடு இருக்குது. ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் நடுவில் புளியாந்தோப் பகுதி டிஸ்ட்ரிக்ட் டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸுடைய ஆஃபீஸு. இந்த ஒயின் ஷாப்புக்கு ஒரு பத்தடி தள்ளி டிராஃபிக் போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்கள் அதை பார்ப்பீங்க காலையில். யாரும் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கறதில்ல. மீறி கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க அந்த பகுதியை சேர்ந்த பெரிய குடும்பத்தில் இருக்கவங்க அவங்கள ஆள் வச்சு அடிக்கிறது. ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி வருது.
அவர் எஸ்ஐ சார் ஒரு ஃபோன் கூட இல்லாமல் எப்படி சார் போனார் அங்கே?
நீங்கள் கால் பண்ணுறீங்க, ரெக்கார்ட் போட்டுட்டு இப்படி தான் பேசுகிறீங்க.
எந்த ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு சார்?
இல்லை, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியுது, சொல்லுது ஒவ்வொரு டைமும்.
இல்லை இல்லை, ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு சார் இது.
ஆ சரி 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 சரிங்க சார். நீங்கள் எதாவது போட்டுங்க, அதனால் ஒன்றும் கிடையாது, அதனால் ஒன்றும் கிடையாது, போட்டுங்க.
ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டு தான் சார் வந்துருச்சு. இல்லை சார், ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கோம், அதனால் ஒன்றும் இல்லை. ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்துருக்கோம்.
அப்போது துணிச்சலாக வந்து ஒருத்தன் புகார் கொடுத்தாலும் தடுக்கிறதில்ல. அந்த ஐநூறு மூணு ஷாப் ஒயின் ஷாப் மூடிட்டேன், அதுக்கான வருமானம் போச்சுட்டு தான் அரசாங்கம் லாபத்தை ஈட்டு தான். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு சமூக ஆர்வலர் சசிகுமாரின் வணக்கம். டாஸ்மார்க்கால தமிழகத்தில் என்னெல்லாம் நடக்குது, அரசியல்வாதிங்க மற்றும் காவல்துறைங்க உதவியோடு எப்படி நடக்குது. இப்போ ஒயின் ஷாப்பே பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டு மணிக்கு தரேன், பத்து மணிக்கு தர வேண்டிய ஒயின் ஷாப்பை நாங்கள் ரெண்டு மணிக்கு தள்ளி திறக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு மணிக்கு திறக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு கண்கட்ட வித்தை போல தான். பல அரசியல்வாதிங்க தலைமையில் இன்றைக்கும் wine shop twenty four into செவனாக work ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பரவலாக மக்கள் கூடுற இடத்துல காலையில் எல்லாருமே அவசர அவசரமாக வேலைக்கு போகிறாங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பல பெண்கள் நிற்கிறாங்க. அந்த நிற்கக்கூடிய இடத்துலையே ஒயின் ஷாப்பு பார்த்தீங்கன்னா பாரில் ஒயின் ஷாப்பை மூடி இருக்கோம். பாரில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பொட்டி வச்சுட்டு விற்கிறாங்க. இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ஏரியாவில் விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாமல் பாரில் திறந்து ஓப்பனாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் மது விற்பனை அமோகமாக விற்பனை ஆகுது. அதாவது மது உற்பத்தியோட மது அரசாங்கத்துக்கு போக வேண்டிய வருமானத்தை விட மது வந்து பார்த்திங்கன்னா தனியாருக்கு இரண்டு மடங்கு விலையில், அதாவது ஒரு சரக்கு மேலே ரெண்டு மடங்கு விலையில் டைமுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நைட்டு பத்து மணிக்கு மூடிட்டப்போ பதினோரு மணிக்கு ஒரு ரேட்டு, ஒரு மணிக்கு ஒரு ரேட்டு, மூணு மணிக்கு ஒரு ரேட்டு, ஆறு மணிக்கு ஒரு ரேட்டு, கடை திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டு அப்படி விற்கிறாங்க. இப்போ இது எந்த விதத்தில் சாத்தியம்? இப்போ இது பார்த்திங்கன்னா மீட்ரு வட்டி மாதிரி இன்றைக்கி குடிமகன்களை வந்து மீட்ரு கணக்கு குடிகாரன்னா ஆக்கக்கூடிய வேலையாக இந்த அரசு செஞ்சிட்ருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காணொலி பாருங்கள்.
நூறுபா இரநூறுபா ஐயா.
நான் எவ்வளோ நைன்டி குவார்ட்டரா நைன்டியா?
ஆ கட்டிங் நூற்றி அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
கட்டிங்னா நைன்டியா?
குவார்டர் வந்து இரநூத்தி பத்து ரூபா. சாதா சரக்கு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரூபா சரக்குல அது இரநூத்தி பத்து ரூபா.
ஆ சரி, நைன்டி.
உள்ளே சாப்பிடலாம். நைன்ட்டி தான் பாட்டியா?
ஆ நைன்டி.
நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு ரூபா. வேறு ஆள் உள்ளே வருவாங்க, கேள்வி வா நைன்ட்டி ரூபான்னு பார்ட்னரை சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ பரவாயில்லையா, கம்மியாக தான் ஆகுது.
இப்போ உள்ள ஆ நீ ஒரு நூற்றி அஞ்சு போடு, அவர் ஒரு நூற்றி அஞ்சு போடுவார். நைன்ட்டினா உள்ளே போய் சாப்பிடலாம். தண்ணி கூட உள்ளே வைக்கிறாங்க, வாங்கிக்கிறோம்.
Super super. நான் எவ்வளோ வைக்கிறாங்க?
இரநூத்தி பத்து ரூபா தான் வைப்பான். ஃபோன்பே இல்லை, அதான் பார்த்தேன்.
பத்து ரூபா. ஐயோ, ஏன் கட்டிங் கம்மியாகுதா? இந்த ஓட்டேரி, சென்னை ஓட்டேரி பிரிக்லைன் ரோட்டில் டாஸ்மார்க் கடை எண் முந்நூற்றி எண்பது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒயின் ஷாப் மூடிட்டவொடனே இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஒயின் ஷாப்லேருந்து சுமார் நூறு மீட்டர் ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் நடுவில் புளியாந்தோப் பகுதி டிஸ்ட்ரிக்ட் டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸுடைய ஆஃபீஸு. இந்த ஒயின் ஷாப்புக்கு ஒரு பத்தடி தள்ளி டிராஃபிக் போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்கள் அதை பார்ப்பீங்க காலையில். இவ்வளோ மக்கள் நெருக்கடியானது. பஸ் ஸ்டாண்ட் ஒரு பக்கம், குறுகிய சாலை, ரொம்ப போக்குவரத்து நெரிசல். இந்த டைமில் காலையில் பரபரப்பான சூழ்நிலையில் பாரில் சரக்கு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ மக்களை வந்து இது ஒரு அலட்சியமாக போனார, ஒயின் ஷாப்பு திறந்துருப்பான்ப்பா, மூட்டாலும் சரக்கு விற்பாங்கப்பா, என்ன தான் நாட்டை திருத்த முடியல அப்படின்ற அவங்களே ஒரு மனநிலைக்கு கொண்டுன்னு வராங்க.
இப்போ நீங்கள் ஒரு வீடியோ எடுத்தீங்களா, அது எந்த டைமில் எடுத்தீங்க கரெக்டாக?
இப்போ காலையில் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு எடுத்தேன் நான். ஒயின் ஒயின் ஷாப் வாசலில் வந்து எயிட் தேர்ட்டிக்கு எடுத்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப்புங்கெல்லாம் பட்டியல் சமுதாய மக்கள் அதிக வாழக்கூடிய ஏரியாவில் கேட்பார்மற்று இருக்கிறாங்க. அந்த பகுதியில் விற்கிறதால யாருக்கும் ஒரு கல்வி அறிவுன்றது குறைந்த மக்களுக்கு இருப்பதால் யாரும் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கறதில்ல. மீறி கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க அந்த பகுதியை சேர்ந்த பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கள ஆள் வச்சு அடிக்கிறது. ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி வருது. ஸோ இதையெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கட்டுப்படுத்தணும். இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டுடைய டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸுடைய ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே அவரால் தடுக்க முடியலன்னா புளியாந்தோப்பு பகுதி ஃபுல்லாக எப்படி தடுப்பாங்க? சென்னை ஃபுல்லாக கமிஷனர் எப்படி தடுப்பார்? தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழக காவல்துறை எப்படி தடுப்பாருன்ற கொஸ்டின் இப்போ நம்மளுக்குள்ளே எழும்புது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னும் ஒரு படிப்பு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப்புக்கு பேக் சைடு அமைச்சர் வீடு, அண்ணன் பி கே Sekar Babu அவருடைய வீடு இருக்குது. இப்போ அவருக்கு தெரியாமல் நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்கணுமா, இல்லை தெரிஞ்சு நடக்குது எடுத்துக்கணுமா? இப்போ சாமானிய மக்கள் ஒரு புகார் கொடுக்கணும், இந்த மாதிரி ஒயின் ஷாப்புக்கு போய் புகார் கொடுக்கணுன்ட்டு போனால் கூட போக முடியாது. ஏன்னா பத்து அரசியல்வாதிங்க வந்துடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குடிமகன்களே பவுன்சராக இருக்காங்க. ஒரு இருபது பேர் முப்பது பேர் அங்கங்கே நிற்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு தீர்வு வந்து நம்மள மாதிரி ஒரு சேனலில் சொல்லியோ இல்லை ஒரு புகார் கொடுத்து இதை தீர்வு காணன்ட்டு தான் சமூக அக்கறையுடன் இதை செஞ்சு பண்ணிருக்கோம்.
இது சம்பவமாக நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
காலையில் எட்டரை மணிக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், ஒம்பது மணிக்கெல்லாம் காவல்துறையில் கொடுக்குறோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, காவல்துறையில் சார் எஸ்ஐ வரட்டன்றாரு. அப்புறம் வரவேற்பறையில் எதுக்கு ஒரு காவல்துறை இருக்காங்க? அப்போது சப்போஸ் எஸ்ஐ இல்லைன்னா காவல்துறை இன்சார்ஜ் வாங்கணும், வாங்க மறுத்தாங்க. அதையும் மீறி நாங்கள் புகார் கொடுத்தோம். புகார் கொடுத்துட்டு ஹண்ட்ரட் கால்ஸும் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் கால்ஸில் கம்ப்ளைண்ட் ஆகுது. கம்ப்ளைண்ட் ஆனோடனே சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு வருது. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சார் நான் எஸ்ஐ அனுப்புகிறேன், நான் எஸ்ஐ அனு அனுப்பிச்சிருப்பேன்றேன். அவர் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகல, இங்கே விட்டாங்கன்னாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு காவல்துறை அதிகாரிகள் கையில் தொலைபேசி கூட இல்லாமல் எப்படி போய் ஒரு குற்றத்தை தடுப்பாங்க? மற்ற காவல்துறையை எப்படி வந்து அழைப்பாங்க? ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸாக சொல்கிறாங்க. அது ரொம்ப மனவேதனையாக இருந்தது. அதான காணொலியும் இப்போ நீங்கள் பாருங்கள்.
ஹலோ, இல்லைங்க இப்போ கால் வந்தது
சொல்லுங்கள் சார். இல்லை சார், டாஸ்மார்க் கடை அது கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே சார்.
சார். காலைல கால்ஸ் கொடுத்துருந்தீங்களே
ஆமாம் சார். என்னாச்சு சார்?
சார். அவர் எஸ்ஐ சார் வந்தாருங்களே அப்போ?
வரலீங்களே.
சார் அப்போ வந்தாருங்களே எஸ்ஐ சார் வந்து அங்கே கால்ஸ். நான் இல்லை சார், நான் வேறு டியூட்டியில் இருக்கேன் சார். அவர் ஃபோன் இல்லைன்ட்டு என் நம்பரில் வாங்கி பண்ணார். அவர் நம்பர் எஸ்ஐ சார் நம்பரு இல்லை, ஸ்டேஷன் நம்பர் தரேன் பாருங்க சார் உங்களுக்கு.
அப்படிங்களா? அவர் எஸ்ஐ சார் ஒரு ஃபோன் கூட இல்லாமல் எப்படி சார் போனார் அங்கே?
சார் எனக்கு தெரியாது சார். அவர் நான் ஸ்டேஷனுக்கு வந்தேன், அப்போ தான் அவர் கால் பண்ணார்.
ம்
நீங்கள் கால் பண்ணுறீங்க, ரெக்கார்ட் போட்டுட்டு இப்படி தான் பேசுகிறீங்க.
எந்த ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு சார்? இல்லை சார், ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கோம், அதனால் ஒன்றும் இல்லை.
அதனால் ஒன்றும் கிடையாது, போட்டுங்க.
ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்துருக்கோம். பார் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ஒர்க் ஆகுது.
ஆ சார் அது இப்போ காசு கொடுத்தா
டிசி ஆஃபீஸ் எதிரிலே இருக்குது. டிசி ஆஃபீஸ் புளியந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எதிரிலே இருக்குது.
சார் சார் அதான் சார் இப்போ எஸ்ஐ நான் சரிங்க சார், அது போயிருக்காங்க.
அப்புறம் எவ்வளோ பப்ளிக்காக பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. சொல்லுங்கள்.
அது என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார், போயிருக்காங்க.
சரி சரி
நான் நான் வார் மெமோரியல் டியூட்டியில் இருக்கேன் சார்.
சரிங்க சரி.
ஆ ஓகே, நீங்கள் திரும்ப கூட நான் அவர் எஸ்ஐ சாருக்கு ஸ்டேஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் சார்.
இன்ஸ்பெக்டர் நம்பர் இருந்தால் கொடுங்க சார்.
ஆ நம்பர் கொடுக்குறேன் சார், ஸ்டேஷன் நம்பர் கொடுக்குறேன் சார், நீங்கள் பேசுங்க சார்.
ஆ கொடுங்க இன்ஸ்பெக்டர் நம்பர். நான் இன்ஸ்பெக்டர் பேர் சார்?
இன்ஸ்பெக்டர் பேர் ரமேஷ் சார்.
சரிங்க சார், நான் பார்த்துறேன். Okay okay.
ஆ சரி சரிங்க சார். இது நீங்கள் சார் அன்றைக்கி கந்தசாமி கோயிலாண்ட வந்தீங்களா? அந்த தெருவில் ஒரு நாள் வந்தீங்களே, ஆ புட்சல் இதுக்காக வந்தீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் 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 சார், ஆமாம் சார்.
அவர் ஒயிட் மாதிரி தான் இருக்குது. சரி.
காணொலி நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து அவர் என்னன்றாரு, சார் நீங்கள் பேசுகிறப்பே ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க சார், இது ஆல்ரெடி ரெக்கார்டு, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நான் வந்து நானே கூட ஒரு புகாராக தரேன்ட்டு ஒரு புகார் காவல் நிலையத்தில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட deputy commissioner of police புள்ளி அந்த டிசி சாருக்கு ஒரு புகார் கொடுத்து சார் நடவடிக்கை எடுக்கிறேங்க. இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. அப்போது துணிச்சலாக வந்து ஒருத்தன் புகார் கொடுத்தாலும் தடுக்கிறதில்ல. இப்போ சமீபத்தில் நடக்கிற குற்ற செயல்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது எல்லாமே போதையில் தான் நடக்குது. அப்போ இந்த போதை என்பது கட்டுப்படுத்தணும். இவ்வளோ ஒயின் ஷாப், ஐநூறு ஒயின் ஷாப்பு சமீபத்தில் மூணு, நீங்கள் அந்த ஐநூறு ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் மூடிட்டேன், அதுக்கான வருமானம் போச்சுட்டு தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த மாதிரி அரசியல்வாதி கட்சிகளை வச்சு அரசாங்கம் லாபத்தை ஈட்டுதா என்ற கேள்வி நம்மளுக்கு வருது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒரு கோடி பேர் பசங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த துறையும் அரசு அலுவலகத்தில் வேலையை எடுக்க மாட்றாங்க. ஆனால் இன்றைக்கி படித்த இளைஞருங்க இன்றைக்கி டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறாங்க. நினச்சி பாருங்கள், ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படித்தவன் கவர்மெண்ட்டு வேலைன்ட்டு ஒயின் ஷாப்பில் போய் பாட்டில் ஊற்றிட்டு இருக்கிறான். இதுக்கு தான் இதுதான் வந்து ஒரு திராவிட மாடலா என்ற கேள்வி நம்மளுக்கு எழும்புது. ஏன்னா இன்றைக்கி படித்த பசங்க ஒயின் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க, சூப்பர்வைசராக வேலை செய்கிறாங்க, ஒயின் ஷாப்புலேயே வந்து லோட் மேனாக வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப மன வருத்தம், மிகுந்த உளைச்சல் இருக்குது. ஸோ இதெல்லாம் அரசாங்கம் தட்டி கேட்கணும், இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த ரிஃப்ளெக்ட் சேனலுக்கு, டீமுக்கு எல்லாருக்கும் நன்றி.